அம்மாடி பொண்ணுருகிய அழகிய மாதே, அவனே புகழ் கர்ணராஜன் அழைத்திட்டார் போதே, அவனி புகழ் கர்ணராஜன் அழைத்திட்டார் போதே, செம்மைய உனக்கு பணி செய்குவேன் தாயே, செம்மைய உனக்கு பணி செய்குவேன் தாயே. சிந்தை மகிழ்ந்து எந்த பின்னே வருகுவாய் நீயே, சிந்தை மகிழ்ந்து எந்த பின்னே வருகுவாய் நீயே. அம்மா, அது மட்டும் கிடையாது.
என்னடி
அம்மா சந்தான பூணுங்கி பன்னீரோடு கலந்து, நமதோடு கலந்து அம்மா, எனக்கு கையை உடல கால ரொம்ப சந்தோஷமா இருக்குமா.
சுந்தரா, என்னடி தினந்தோறும் பணி செய்வ, அதையெல்லாம் விடுத்து
அம்மா, ஆமா ஆமா, விடுத்து
ஆசன திரவியங்களை எல்லாம் கொண்டு வந்து என் உடம்பெல்லாம் பூசி இவ்வளவு அழகா பணி செய்யறிய, உனக்கு என்ன சந்தோஷமான செய்தி?
கொண்டு வந்து ஆமா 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 ஆமா. அப்படி
வடையை சாப்பிட்டு பாயாசம் சாப்பிடலாமா, இல்ல சாயாசம் சாப்பிட்டு வடை சாப்பிடலாமா?
சரி, உனக்கு என்ன கல்யாண ஏற்பாடு நடந்திருக்குதா?
ஏன் வாழ்நாள கல்யாணம் மட்டும் பண்ணிக்க மாட்டோமா நானு?
இல்லை இங்க வா.
அது
எந்த பொண்ணும் கல்யாணம் பண்ணாதான் குடும்பம்.
ம்.
ஒரு பெண் ஒரு கணவன் இல்லாமல் வாழ முடியாது.
ஆமா
எப்பேற்பட்டவளா இருந்தாலும் ஒரு பெண்ணானவள் ஒரு திருமணத்தை செய்துதான் ஆகணும்.
ஆமா
ஒரு ஆண் துணை இருந்தாதான் ஒரு பெண் துணை பெண் வாழ முடியும் இல்லையா?
ஆமா ஆமா.
அதனால வேண்டி நான் என்ன சொல்றேன், எந்த நாட்டு மாப்பிள்ளை எங்க பார்த்திருக்கிறீங்க சொல்லு.
வேண்டி
ஏன்னா உன்னை ஒரு மகளுக்கு சமமா வளர்த்து வருகிறேன்.
ஆமா ஆமா.
ஒரு தாய் வீட்டிலே ஒரு பெண்ணுக்கு எத்தனை சீதனங்கள் கொடுத்து எப்படி வழி அனுப்பி வைப்பாங்களோ அதை போல நான் அத்தனை சீர்வரிசையெல்லாம் உனக்கு கொடுத்து நான் வழி அனுப்புறேன்.
தாய் வீட்டில் ஆமா, அதுல கிடையாதுமா.
என்ன ஒரு மாப்பிள்ளை உனக்கு?
ஏன் மாப்பிள்ளை விடுங்க, உங்க வீட்டு விசேஷம்.
எங்க எங்க வீட்டு விசேஷம்?
உங்க மாமியார் வீட்டு விசேஷம்.
என்னடி எங்க மாமியார் வீட்டு?
தாய் வீட்டு செய்திமா? உங்க வீட்டு செய்தி.
ஏ என்னடி என்ன சமாச்சாரம் சொல்லு.
உங்கள் தொட்டு தாலி கட்டாரு கணவர்.
தொட்டு தாலி கட்டிய
கணவர்
இப்ப தான் சொல்ற
கணவர்
கர்ண மகாராஜர்,
சொல்றேன்னு சத்தம் கேக்குது.
அங்கு தேசத்துக்கு
அப்பளம் போதேன்னு நினைக்கிறேன்.
அங்கதேசத்து அதிபதி. இன்னைக்கு 17 நாள் யுத்தத்துக்கு போறாங்களாம். அதனால உங்ககிட்ட தாம்பலம் வேணுமா?
யார் அங்கு தேசத்துக்கு வள்ளல் யாரு?
அதனால உங்ககிட்ட உங்க மனை உங்க வீட்டுக்காரு
சொல்லுவியா? சொல்லுவியா?
சொல்ல மாட்டேமா, சொல்ல மாட்டேமா,
சொல்லுவியான்னு கேட்டா வாயை மூடு, திறக்காதே.
அப்பளம் போச்சதுமே சத்தம் வராத.
என்னைக்கு வந்துருவாங்க போ. யாரடி என்னிடம் வந்து என்ன வண்ண மூடனே? அடி புரிய பயம் இல்லாம கதைய ஓடுவாங்க. புரிய பயம் இல்லாம கதைய ஓடுவாங்க.
சொல்ல மாட்டேன்.
அங்கு தேசத்துக்கு வந்து எனக்கு ஆம்பியானா?
உங்க வீட்டுக்காரு அப்படி.
ஏய் மூடு வாயை கீச்சிருவேன். ஒரு பொண்ணா வளர்க்குற உன்னை அது மீறி வாயை திறந்த கொண்டுடுவேன்.
ஆமா,
அங்கு தேசத்துக்கு வள்ளல் என் கணவர் என் ஆம்பியான். மூடு வாய.
நீங்க மட்டும் நம்ப மாட்டீங்க.
இப்பயே புளியா போன மாதிரி இருக்குது.
நம்ம ஒரு அடையாளம் வெளில இருக்குது, வேணா கூட்டு வரேன், நம்புவீங்களா அப்ப?
ஓஹோ, நீ சொன்னா நான் நம்ப மாட்டேன்னு அதுக்கு அத்தாட்சி ஒரு அடையாளம் வேற வந்துக்குது.
ஆமா ஆமா ஆமா.
அடையாளம், அந்த அடையாளத்தை கொஞ்சம் ஓட்டி அப்படி பாப்போம்.
மந்திரம்
கேள்வி மோதி 4 லாரி மரணம்.
கேள்வி மோதி நான்
ஆமாண்டா, என்னடா அது லாரி கட்டணா? லாரி பைபாஸ் போயினா இருந்து கேள்வி வந்து ஒருத்தன் பிரேக் அடிச்சான், நின்று போச்சு வண்டி. மூஞ்சி ஊத்துல அவன் ஒருத்தன் அவன் ஊத்த ஒருத்தன் கேள்வி கிளம்ப போயினா இருந்துட்டு. ராஸ்கல்
மந்திரம் வீட்டுல அம்மா வடை சுட்டுட்டாங்க.
வந்துறான். சுட்டாச்சா? டம்மு டிம்மு சத்தம் ஆயிடுச்சு.
அது வடை எண்ணெயில துவைச்சு போட்டாங்களா?
ஓ, அந்த சத்தம் தானா அது?
ஆமா.
சரி, பேப்பரை மடிச்சு நம்ம.
சரி வா வா, அம்மா கூப்பிடுறாங்க.
ஏ இருடி, ஆடு வியாபாரமா ரெடி பண்ண வரேன். அம்மா அடி நர்மதே, எங்க சாப்பாடு?
அம்மா சாப்பாடு இங்க கொடுப்பாங்க, அம்மா கொடுப்பாங்க.
இந்தா இது வாங்கி வச்சுக்கோ. ஏமா
வாங்க ஐயா, வர வேண்டும் வர வேண்டும். வணக்கம்.
வணக்கம் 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 அம்மா, வணக்கம் அம்மா.
நல்லா இருக்கு.
இவங்க தானே அவங்க?
எங்க ராணி அம்மா.
என்ன சாப்பிட்டு பேசலாமா? வடை பாயாசம்
ஒரு வீட்டுக்கு விருந்தாடின்னு வந்தாங்கன்னா சாப்பாடு போடாத வழி அனுப்ப முடியுமா?
என்னடா பின்ன? ஆ
அவங்க ஏழ்மையா இருந்தா கூட விட மாட்டாங்க. அத போல உனக்கு என் வீடு தேடி வந்த பிறகு உனக்கு நான் எவ்வளவு சாப்பாடு எவ்வளவு வணக்கமா கொடுக்கணுமோ.
என்ன பின்ன? வேறு பருப்பு பாயாசம் தான் பிரியமா சாப்பிடுவான். வேற என்ன வச்சு துண்ண மாட்டான் சாகிறதா.
நான் வடை அப்பளம் மகளும்.
வடையில ஓட்ட போட்டியா அப்பதான் சாப்பிடுவான்.
நீ இருந்தா சாப்பிடு, இல்லைன்னா விட்டுடு.
ஆ
ஐயா எங்கிருந்து வருகின்றார்?
அது தெரியாதான் நீ கேட்டுக்கிறேன்.
எனக்கு என்ன
நான் வந்த இடத்த சொன்னேன்னு வச்சுக்கோ, இப்பயே வடாப்பழம் போட்டுருவ நீ ஜாக்கிரதை.
அவங்க வந்தீங்கிற சொல்லு.
அங்கு தேசம்.
என்னது?
அங்கு தேசமா?
அங்கு தேசம்.
அங்கிருந்து வரேன் நானு.
அப்படியா?
யாருக்கு வரேன் தெரியுமா?
எதுக்காக வந்திருக்கீங்க?
உங்க வீட்டுக்காரர் இருக்கிறாரு, தொட்டு தாலி கட்டினாரு உங்க கணவர், உங்க மாமா, உங்க அத்தான், ஹஸ்பண்ட்.
ம் ஆ ஆ ஆ ஆ ஆ
உங்க மாமனுக்காக உங்களை இட்டு வர சொல்லிக்கிறாரு.
ஆ அங்கு தேசம் வரல எனக்கு அத்தான் ஹஸ்பண்டு.
அதுக்கு அடையாளமா நான் வந்துக்கிறேன்.
வாயை திறக்காத அவனை வாயில சொறி விடுவான் அப்படியே.
ஏமா பாஸ் வேணுமா?
வடத்தர அப்புறம் தொட தொட
திறக்காத திறக்காத திறக்காத. ஏய் ஏய், அவர் என்ன ஜாதி, என்ன குலம், என்ன கோத்திரம் என்று தெரியுமா அவனுக்கு? தெரியுமா?
தெரியாதம்மா.
ஈவார குலத்துக்கெல்லாம் ஈவார குலத்துக்கெல்லாம் ஈரனா தேர்வாகம் தான் அழைத்தார் என்ன முன்னையர் வழிய பேச வந்தாய். அடி கைத்தினால் இருக்க கட்டி,
ஐயோ, பணம் தர அப்புறம் தரேன்னு சொன்னாங்களே.
உங்களை கைத்தினால் இருக்க கட்டி கண்டிப்பேன் இருந்தாயானால்
கண்டிப்பா.
பேச்சோடி சொல்லாமல் போவது முறைதான் பெண்ணே.
அம்மா
நாடி உன் தாய்
அவன் ஓடி காட்டுற மாதிரி
வாயை திறந்த அவன வாயை
அழுகு காட்டுறா பின்னால நின்னு என்ன மட்டும் சாடி அடிக்கிறான், குண்டால் அடிச்ச எப்படி அழுகு காட்டாது?
இல்லம்மா.
அட ஓட்ட டேய்,
புரியா?
நீ ஏன் சொல்லிட்ட வாயம்மா,
கை பிடிச்சி திருப்பி பண்ண. இப்ப இந்த கூத்திலேயே நீ அவளை கையை ஓடிச்சு விட்டுனா இது வாங்கிக்கிற பாதம்லாம் யார் வந்து ஆடிங்கிறது?
நீ தானமா கையை திருப்பு என்ன
அப்ப கூட கை உடஞ்ச போது பாரத கும்பலுக்கு கூத்தாரத்துல பாக்குற.
அட நான் அடியே அவன் நாதாரி போத்த போனேன், நாதாரி போத்த கம்பெனி ஒடிச்சிட்டு தான் அடி அடி போடுறேன்.
அப்படி சொல்ல பாரதம் வாங்கிட்டார கை உடச்சிட போறேன்.
மொத வாரதம் இப்போ பங்குனி 30ஆம் தேதி திரும்பிட்டு போகிறேன். அப்புறம் ஏதநெம்மேலி, அப்புறம் பொம்புத்தி, அப்புறம் எண்டியூர் திண்டிவனம் பக்கம், இது இளங்காடு, பொன்னூர் இளங்காடு. வைகாசி மாதம் ஃபுல்லாக பாரதம் வாங்கி வச்சுக்கிறேன். இந்த 5 பாரதம் வாங்கிக்கிறேன். எப்படி ஆடுவேன்? அவளை கையை வச்சு அவளை பிடிச்சி பின்புறமா திருப்புன்னு
நானே திரும்பிடுறேன்ப்பா.
ஆயண்டி
அவரை போய் கட்டி பிடிக்கிறா
என்ன திரும்ப
நாடாச்சு வந்துடுறேன்.
என்ன
இப்படி இல்ல, இப்படி வா, இப்படி திரும்ப இப்படி. ஓ
இப்படி திரும்ப வாடி.
ஐயோ,
என்ன
நான் திரும்பிட்டேம்மா.
என்ன பண்ணக்கிறாங்கன்னு தெரியலையே.
விட்டா போதுமா ஒரு பொண்ணு? ஏய் டேய் கவனி, ஒரு பொண்ணு வெளியே வரக்கூடாது பச்சுன்னு நாதாரி.
என் பொண்டாட்டி போகும்போது சொன்னா, நான் அந்தாண்ட பாவி நீ கூத்துக்கு போவாதரா.
பாரத கூத்தாந்தா கூட 9 மணி வரைக்கும் ஆடி கிடக்கலாம். இது நேரம் ஆயிடுச்சு. ஏய், எனக்கு ஆம்னியான்னு சொன்னீங்களே அங்க தேசாதிபதி, அவர் எனக்கு பொண்ணு, என்ன பொண்ணு பார்த்தது உங்களுக்கு தெரியுமா?
நான் பாக்குறேன்.
அப்படியே பொண்ணு பார்த்தாலும் இது போல பச்சை பந்தலிட்டு பரியன் ஒண்ணு போடுவாங்களா தெரியுமா?
பாக்கலாமா? நானும்
அப்படியே நடைபெற்றிருந்தாலும் அவருக்கு எனக்கு கல்யாணம் நடந்தது உங்களுக்கு தெரியுமா?
தெரியாது.
அதுல ஏன்னா 100, 50, 10, 20 வருஷம் வச்சிருப்பீங்களா?
வைக்கல.
இப்படி எனக்கு ஆம்னியான்னு சொல்றீங்க.
எல்லாம் சிரிக்கிறாங்க என்ன பார்த்து என் நிலைமை வராதுடா டேய்.
அவர் என்ன ஜாதி, என்ன குலம், என்ன கோத்திரம்னு தெரியுமா உங்களுக்கு?
தெரியாது அம்மா.
தெரியாதுமா.
தெரியுமா? தெரியாது இல்ல? நான் சொல்றது போய் அங்க சொல்லு.
சொல்லுங்க.
அவர் எனக்கு ஆம்டியான்ங்கிற நல்லா பாரு, பச்சை பண்ணி கேட்டு பச்சை கேட்டும் பல்ல காட்டிங்கிற ஆம்பளை இருந்தா ஆம்பளை இருந்தா ஆம்பளை கம்யூனிட்டி சொல்றாங்க.
வேற என்னோட உயரமா இருக்கிறான், ஏறிட்டு என்ன பண்ணுறாங்க, என்ன பண்ணுவேன்?
சொல்லுமா.
ஏழான ஜாதிக்கெல்லாம் கீழான ஜாதியாம் சொல்லு.
அவன் சொல்லவே மாட்டான் பாரு.
ஏழான ஜாதிக்கெல்லாம் கீழான ஜாதியா?
இது எங்க போய் சொல்ல? அங்க போய் யாரும் அனுப்புனாங்க நீ?
உன் வீட்டுக்காரு.
ஏழான ஜாதிக்கெல்லாம் கீழான ஜாதியாம், இழிகுலத்தோன் பிள்ளையாம்.
ஆ
நான் சொல்றேன்,
சார் இல்லையா?
என்ன பண்ணிட்டாங்க அப்படி
அப்படி இல்ல, நீ வந்தான் பள்ளியா?
முடியல.
இழிகுலத்தான் பிள்ளையா?
சூது பொங்கலுடைய புதல்வனாம், தேர் ஓட்டியின் மைந்தனாம்,
தூது மகனோட முதல்வனாம்.
ஏர் வாட்டி மைந்தனா சூத்திராசி அழுவாரு எப்படி இருப்பாங்க.
ராதையின் புத்திரனாம்.
ராஜன் புத்திரனாம்.
அவர் எனக்கு நாயகர்.
நானா போய் பார்த்தேன்.
ஏய், இப்படி சொல்றாங்க, அந்த அம்மா போய் சொல்லு.
நீ போய் அம்மா, நான் போறேன்.
போறியா? போறீங்களா இல்லையா?
இப்ப கிளம்பிட்டேன். யார் சுந்தரா?
மந்திரம்.
ஏய், உன் வேலையை பார்த்து நீ போய், என் வேலையை பார்த்து நான் போற போடி. ஐயோ, ஏய் பிடிவாடி, ஏய் ஏய் பிடிவாடி, ஏய் அண்ணி போய், ஏய் ஏண்டி
டேய் டேய், இப்ப போக முடியாது, மணி ஆயிடுச்சு. என்ன தூக்கிட்டு போ.
ஏண்டி கார்த்தி மாசம் நாய் மாட்டு லோல் போடுற மாதிரி லோல் போட்டா எப்படி போக முடியும்?
நம்ம எப்படி போறது?
நான் என்ன சொல்றேன்னா, இப்படியே ஊரு உள்ள போனா பெரியவங்க கூட
ஆமா.
சுரேஷ்ணா,
கம்முன்னு இருப்பாங்க. இந்த சின்ன பசங்க கல்லால் ஆட்சியே நம்மள சாவடிச்சு போடுவானுங்க.
சுரேஷ்ணா.
என்னடா பண்றது? என்ன?
இப்ப எப்படி வந்தோமோ அந்த மாதிரி யாருக்குன்னு இந்த ஏரிக்கிற வழியா பூந்து சவுத வழியா பூந்து ஓடுவோம்.
சரி.
போகுமா? இப்ப இழுத்து இழுத்து.